குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
இந்தியா பொருளாதாரத்துக்கு தேவையான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம உலக நாடுகள் சைனா எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்பீட் பண்ணணும். இப்போ எல்லாம் சைனா ப்ளஸ் ஒன்னு சொல்கிறாங்க. இந்தியா வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய பொது கட்டுமானத்தில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. லாஸ்ட் பட்ஜெட், அதாவது 2023 உண்டான பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மெகா பட்ஜெட்டாக இருந்தது. அதாவது இந்த பொது கட்டுமானத்துக்கு உண்டான செலவு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கோடி கிட்ட ஒதுக்கியிருந்தாங்க. இந்த வருஷத்தோட இன்டரிம் பட்ஜெட்டில், அதாவது பிப்ரவரியில் பண்ணப்பட்ட பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா அதுவே 11 லட்சம் கோடி மாற்றினாங்க. இது நல்ல விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முழு பட்ஜெட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த 11 லட்சம் கோடிக்கு பொது கட்டுமானத்துக்கு உண்டான, அதாவது பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு உண்டான கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மிக மிக முக்கியமான விஷயம். ரோடு, ஏர்போர்ட், போர்ட்ஸ், இது மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்களுக்கும் சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம இந்தியா வந்து நிஜமாகவே ஒரு டெவலப்டு எக்கானமின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு போக முடியும். ஸோ இது ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட். இது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட், பொது கட்டுமானத்துக்கு உண்டான நிதி ஒதுக்கீடு. சார் இது மட்டும் போருமா சார், மக்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொது கட்டுமானத்துகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீடு கட்ட, அதாவது மிக பொருளாதாரம் விகிதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிற்தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உண்டான பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, அது கீழே வீடு கட்டி கொடுக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. நல்லா எல்லாம் கவனிக்கணும் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் PMAY scheme கீழே எவ்வளோ வீடு கட்டியிருக்கோ அந்த அளவுக்கு உண்டான வீடு, அதாவது 2 கோடி வீடுகள் இந்த பட்ஜெட்டில் மட்டுமே கட்டுறேன்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதாவது அவ்வளோ சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இது. அதாவது 2 கோடி, அதாவது 200 லட்சம் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் என்று அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, 100 லட்சம் வீடுகள், அதாவது 1 கோடி வீடுகளுக்கு இலவச மின்சாரமும் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. சார் வீடு மட்டும் இப்படி இருந்தால் போதும் சார், மின்சாரமும் தேவை இல்லையா? ஸோ மின்சாரத்துக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, இலவச மின்சாரம். ஸோ இது மிக மிக இம்பார்ட்டண்ட்டான முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் PMAY scheme கீழே. இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். இது ஒரு பொது கட்டுமானத்துக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார் பொது கட்டுமானம்லாம் ஓகே சார், எனக்கு என்ன இருக்குது இந்த பட்ஜெட்டில் அப்படின்னு கேட்பீங்க. அதாவது இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கானமி, இந்தியா பொருளாதாரத்துக்கு உண்டான ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா the young people, அதாவது யூத் என்ன சொல்லக்கூடிய ரொம்ப, அதாவது ஃபஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வேலை போகக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஒர்க் ஃபோர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான ஜாப் கிரியேஷன் அப்படின்றது வேலை வாய்ப்பு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணியிருக்காங்க சார்? அதாவது ஒரு நாடு எவ்வளோ வேணால் முன்னேறலாம், ஆனால் முன்னேற்றம் அடைஞ்சால் கூட வேலை வாய்ப்பு இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? ஸோ வேலை வாய்ப்புக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் என்ன, அது கொஞ்சம் சொல்லுங்கள் சார். இதில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கவனிக்கக்கூடிய விஷயம். அதாவது முதல் தடவை ஃபார்மல் எம்ப்ளாய்மெண்ட் போகிறவங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த வேலைக்கு போகிறவங்களுக்கும் பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க, வேலை கொடுக்குறவங்களுக்கும் பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. அப்போ தானே நம்மளுக்கு ஜாப் கிரியேஷன் உண்டாகும். ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட் இருக்குது. சார் நான் வேலைக்கு போகிறேன் சார், உங்களுக்கும் பெனிஃபிட் உண்டு, உங்களுக்கு வேலை கொடுக்குற உங்களோட வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய கம்பெனிகளுக்கும் பெனிஃபிட் உண்டு. ரெண்டு பேருக்கும் பெனிஃபிட் இன்சென்டிவைஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முதல் தடவை வேலைக்கு போகிறேன் சார், இப்போ தான் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு இப்போ தான் நான் வேலைக்கு போகிறேன் சார், 15,000 மானியம் டைரெக்டாக உங்களுக்கு 3 தவணையில் கொடுக்கப்படும். அதாவது 5,000 ரூபாய் மாதத்துக்கு 3 தவணையில் 15,000 ரூபாய் direct benefit, direct to your account கொடுக்குறாங்க. இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும் சார். இல்லை சார் நான் வந்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து சென்னைக்கு வரேன் வேலையை தேடி, அந்த 15,000 ரூபான்றது உங்களோட சென்னைக்கு வந்து செட்டில் ஆகி உங்களோட வேலை வாய்ப்பை பார்க்குறதுக்கு செட்டில் பண்ணிக்கிறதுக்கான ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான தொகை. எவ்வளோ பேருக்கு அது இம்பார்ட்டண்ட்னு அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ 15,000 ரூபாய் முதல் ஜென்ரேஷன் வேலை வாய்ப்புக்கு வரவங்களுக்கு இது ஒரு டைரக்ட் பெனிஃபிட், ரொம்ப முக்கியமான பெனிஃபிட் இது. வேலை கொடுக்குறவங்க கம்பெனிங்களுக்கு என்ன சார் பெனிஃபிட்? அவங்களையும் இன்சென்டிவைஸ் பண்ணாலே அப்போ தான் வேலை கொடுப்பாங்க. இன்னும் நிறைய என்ன பெனிஃபிட் இருக்குது? அதாவது நீங்கள் கம்பெனியில் ஒரு வேலைக்கு போனீங்கன்னா இபிஎஃப்னு ஒன்று இருக்குது, ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லுவோம். அந்த ப்ராவிடென்ட் ஃபண்டு பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூஷன் எம்ப்ளாயும், அதாவது வேலைக்கு வரவங்களும் பண்ணுவாங்க, எம்ப்ளாயரும் கம்பெனியும் பண்ணும், ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணும். ஸோ இந்த எம்ப்ளாயரோட கான்ட்ரிபியூஷன் கவர்மெண்ட்டே எடுத்துக்குது. எவ்வளோ எடுத்துக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 வருஷத்துக்கு, அதாவது உங்களுக்கு புதுசாக வேலை கொடுக்குறாங்க, நியூ ஜாப் கிரியேட்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது வேலை வாய்ப்புக்கு உண்டான இபிஎஃப் கான்ட்ரிபியூஷன் தலா 3,000 ரூபாய் மாதத்துக்கு, அதாவது 2 வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். அதாவது இப்போ ஒரு புது ஜாப்னா வந்து அவங்களோட பேசிக் சேலரி என்ன இருக்குன்றதை நீங்களே கெஸ் பண்ணலாம். அதில் இபிஎஃப் தலா ஒரு 12% கிட்ட எல்லா கான்ட்ரிபியூஷனும் சேர்ந்து வரும். ஸோ எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணலாம். அப்படி பார்த்தா அந்த 3,000 ரூபாயில் கவர் ஆகிடும். ஸோ அதாவது என்ன சொல்ல வராங்க, உங்களோட ஃபுல் இபிஎஃப் கான்ட்ரிபியூஷனையும் கம்பெனி கொடுக்க வேண்டியது அப்படி கவர்மெண்ட் டைரெக்டாக பண்ணிடுறாங்க. ஸோ இதில் வந்து கம்பெனிக்கு வந்து பெனிஃபிட். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட பிஎஃப் கான்ட்ரிபியூஷன் பற்றி யோசிக்க மாட்டாங்க, உங்களோட சிடிசி பற்றி யோசிக்க மாட்டாங்க. சரி கவர்மெண்ட் இன்சென்டிவைஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு they will also உங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கான விஷயத்தை என்ன பண்ணலான்றதை பார்ப்பாங்க. ஸோ இந்த இபிஎஃப் கான்ட்ரிபியூஷன் 3,000 ரூபாய் அப்படின்றது 3,000 ரூபாயில் மொத்த கான்ட்ரிபியூஷனும் கொடுக்குறாங்க.
இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஜாப் கிரியேஷன் பொறுத்தவரையிலையும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் கிரியேஷனுக்கு ரொம்ப ப்ரையாரிட்டி ஜாஸ்தியாக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம பிரதமரோட 2047 விக்ஷித் பாரத் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது டெவலப்டு எக்கானமிக்கு உண்டான ஒரு கனவுக்கு நம்ம தொடர்ந்து போயின்னு இருக்கோம். அதுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு அளிக்கும் என்று மத்திய அரசும் அவங்களோட இது இருக்குது, கருத்து இருக்குது. அதுக்கு உண்டான ரொம்ப முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சார், நான் வேலைக்கெலாம் போகல சார். இந்தியாவில் எவ்வளோ பேர் சார் ஃபார்மல் வேலைக்கு போகிறாங்க? நான் என்னோடய சொந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் சார். நான் ஒரு சிறு குறு தொழிலாளி. எனக்கு என்ன சார் பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க? உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போதைக்கு முத்ரா லோன் அப்படின்னு சொல்லிட்டு 10 லட்சம் வரைக்கும் லோன் இருக்குது எல்லாருக்குமே. அது எல்லாருக்குமே தெரியும். அது அந்த முத்ரா லோன் 10 லட்சத்தை இப்போது 20 லட்சம் வரைக்கும் வாங்கலாம். தருண் ஸ்கீம்னு ஒன்று புதுசாக கொண்டு வராங்க. உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்ற பட்சத்தில் அந்த 10 லட்சம் லோனு 20 லட்சம் வரைக்கும், அதாவது நீங்கள் ஒரு சின்ன கடை வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன பொட்டி கடை வைக்கிறேன் சார், ஒரு பூக்கடை பழக்கடை வைக்கிறேன் சார், இந்த 10 லட்சம் 20 லட்சம்ன்றது ஒரு பெரிய தொகை. 10 லட்சமே எவ்வளோ பேருக்கு உபயோகப்பட்டிருக்காங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அந்த 10 லட்சம்ன்றது 20 லட்சம் ஆக்கியிருக்காங்க. உங்களை நம்பி வேறு யாருமே நம்ப வேணாம், உங்களை நம்பி நீங்களே சுயதொழில் ஆரம்பிக்கிறீங்கன்ற பட்சத்தில் இந்த அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டான அனௌன்ஸ்மெண்ட். ஸோ சிறு குறு தொழிலாளிகளுக்கு 20 லட்ச ரூபாய் வரைக்கும் முத்ரா லோன் அதிகரிக்கப்பட்டிருக்கு. முன்னாடி 10 லட்சம், இப்போ இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 லட்சம். இதை தவிர பார்த்தீங்கன்னா சார், இந்த சின்ன சிறு குறு தொழிலாளிகளுக்கும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். But at the same time இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு ஃபார்மல் எம்ப்ளாய்மெண்ட் செக்டாரில் பார்த்தீங்கன்னா பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹவுசஸ் அவங்களும் ஒரு பெரிய பங்கு அளிக்கிறாங்க. எஸ்பெஷலி எக்ஸ்போர்ட், அதாவது ஏற்றுமதி பண்ணுற லார்ஜ் எக்ஸ்போர்ட் ஹவுசஸ் அவங்களுக்கும் பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பட்ஜெட்டில் 100+ இண்டஸ்ட்ரியல் பார்க் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். மெப்ஸில் போனீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்னு இண்டஸ்ட்ரியல் பார்க் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பெரிய இண்டஸ்ட்ரியல் பார்க் 100 இண்டஸ்ட்ரியல் பார்க் மேலே உருவாக்கப்படும் என்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். இதை தவிர பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ், அதாவது நம்ம வழி வழியாக சென்று வந்திருக்கக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், அந்த ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ் நம்ம ஏரியாவுக்கு நம்ம ஊருக்கு உண்டான பிஸ்னஸஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மகாபலிபுரம் ஏரியா போனால் ஆர்டிசன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. திருப்பூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்டிகிராஃப்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு உண்டான தொழில் என்ன இருக்கோ ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸஸ்க்கு அவங்களுக்கும் நிறைய ஹப்ஸ் க்ரியேட் பண்ணி நிறைய கவர்மெண்ட் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸும் இந்த பட்ஜெட்டில் இருக்குது. ஸோ அதனால் எல்லா விதமான எக்கானமி, பொருளாதாரம் ஓட எல்லா ஆஸ்பெக்ட்ஸையும் தொட்டிருக்கிற மாதிரி இந்த பட்ஜெட் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.